நாம் இன்னைக்கு சவ் சவ் வச்சு குருமா தான் பண்ண போகிறோம். குருமா பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் பட்டை, கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, அஞ்சு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு தேங்காயும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா, மல்லி இலை, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு சவு சவாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு அரைக்கப்பளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா அரைக்கப்பளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு மூணு விசிலில் சவு சவு காய் எல்லாமே நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான சவு சவு குருமா ரெடி ஆயிருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். இந்த குருமாவை இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட்ஸாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.